வணக்கம், இது ஐபிசி தமிழின் இன்றைய அதிர்வு. இன்றைய நாளும் பேசப்பட வேண்டிய ஒரு மிக முக்கியமான விடயம் தொடர்பாக பேசப் போகிறோம். குறிப்பாக இந்த நாட்டினுடைய தொடர் கைதுகள் தொடர்பாக உங்களுக்கு தெரியும். நாட்டிலே ஊழலிலே ஈடுபட்டவர்கள் தொடர்பான தொடர்ச்சியான விசாரணைகளும் கைதுகளும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக சற்று ஆழமாக பேசப் போகிறோம். இந்த கைதுகளை பொறுத்தவரை இந்த நாட்டிலே கடந்த காலங்களில் முறைகேடாக சொத்துக்களை சேர்த்தவர்கள், அதிகார துஷ்பிரயோகம் செய்தவர்கள், தங்களுடைய அதிகாரத்தை வைத்து வலியவர்களாக மெலிந்தவர்களை கொன்று குவித்து அட்டகாசம் புரிந்தவர்கள் தொடர்பான தகவல்கள் மெல்ல மெல்ல வெளியாகிக் கொண்டிருக்கிறது. இவர்கள் மேற்கொண்டிருக்கக்கூடிய மிக மோசமான மனித வேட்டைகள் தொடர்பாக பல்வேறு விதமான கருத்துக்களும் ஆதாரங்களும் வெளிக்கிளம்பிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் இன்றைய நாளில் நாங்கள் பேசப்பட போகின்ற இராணுவ அதிகாரி தொடர்பாக அவர் தன்னுடைய வருமானத்திற்கு மேலதிகமாக சொத்துக்களை அதிகளவிலே சேர்த்ததாக லஞ்ச ஊழல் விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இப்போது இருக்கக்கூடிய நிலையில் இவர் தொடர்பான விசாரணைகள் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு மாற்றப்பட்டால் அதன் மூலமாக வெளிவரப்போகின்ற உண்மைகள் தொடர்பாக மிகப்பெரிய எதிர்பார்ப்புகள் இருந்து கொண்டிருக்கிறது. ஆக இந்த நபர் தொடர்பாக கடந்த பதினோரு ஆண்டுகளாக லஞ்சம் மற்றும் ஊழலுக்கு எதிரான விசாரணை பிரிவு விசாரணைகளை மேற்கொண்டு வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்போது அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். பதினோரு ஆண்டுகளாக விசாரித்து கைது செய்யப்பட்ட இந்த நபர் யார் என்ற ஒரு கேள்வி வருகிற போது இலங்கையினுடைய மிகப்பெரிய அதிகார முகமாக இருந்திருக்கக்கூடிய ஒருவருடைய நிழலாக இருந்திருக்கக்கூடிய ஒருவர் தான் இவர். அந்த நபர் வேறு யாரும் அல்ல, நெவில் வன்னியாராச்சி. மஹிந்த ராஜபக்சவினுடைய நிழலாக செயற்பட்டிருக்கக்கூடிய ஒருவர். மஹிந்த ராஜபக்ச எவ்வகையான அதிகாரத்தில் இருக்கின்ற போதும் அந்த அதிகாரத்தில் மிக முக்கியமான பங்கு வகிக்கக்கூடிய ஒருவராக மஹிந்த ராஜபக்சவினுடைய பிரதான பாதுகாப்பு அதிகாரியாக செயற்பட்டிருக்கக்கூடியவர் தான் இந்த நெவில் வன்னியாராச்சி. ஆக நெவில் வன்னியாராச்சியை பொறுத்தவரை இப்போது லஞ்ச ஊழல் விசாரணை பிரிவிலே தன்னுடைய வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர் தொடர்பாக மேற்கொள்ளப்படுகின்ற விசாரணைகளின் பிரகாரம் இவரிடமிருந்து பெறப்படுகின்ற தகவல்களின் அடிப்படையில் மஹிந்த ராஜபக்சவுக்கு எதிராக எதிர்காலத்தில் நடவடிக்கை எடுக்கக்கூட வாய்ப்பு இருக்கிறது. இந்த நாட்டை மிக மோசமான ஒரு இருண்ட யுகத்தில் வைத்திருந்த ஜனாதிபதிகளாகவும் ஆட்சி தரப்பாகவும் இருக்கக்கூடிய ராஜபக்ச தரப்புக்கு எதிரான ஒவ்வொரு விசாரணைகளுக்கும் இவர் வழங்குகின்ற தகவல்கள் மிக முக்கியமானதாக காணப்படுகிறது. ஆக இவர் மஹிந்த ராஜபக்சவை காட்டிக் கொடுக்க போகிறாரா அல்லது மஹிந்த ராஜபக்ச தொடர்பான தகவல்களை வழங்கப் போகிறாரா என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பு. ஆனால் இவரை இப்போது கைது செய்திருப்பது லஞ்சம் மற்றும் ஊழலுக்கு எதிரான ஆணைக்குழு. ஆகவே இந்த விவகாரங்கள் தொடர்பாக விசாரிக்கப்பட வேண்டுமாக இருந்தால் இவர் இப்படியே லஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழுவிலே இருந்து கைமாற்றப்பட வேண்டியது குற்றப்புலனாய்வு பிரிவிற்கு. குற்றப்புலனாய்வு பிரிவு மேற்கொள்கின்ற விசாரணைகளின் அடிப்படையில் இவர்கள் ஒன்றிணைந்து கடந்த காலங்களில் இந்த நாட்டை படுபாதாளத்தில் தள்ளியது மாத்திரமல்லாமல் இந்த நாட்டை வங்குரோத்தாக்கி, இந்த நாட்டு மக்களை அச்சத்தில் ஆழ்த்தி, இந்த நாட்டினுடைய பிரஜைகளை கொன்று குவித்து மிக மோசமான உலகத்தினுடைய கருப்பு பக்கமான ஒரு நாடாக இலங்கையை மாற்றி வைந்ததற்கான ஆதாரமாக இந்த நபர் விளங்குவார் என்பதில் மாற்று கருத்துக்கள் இல்லை. ஆகவே நெவில் வன்னியாராய்ச்சி வாய் திறக்க வேண்டும், அரசு சாட்சியமாக மாற வேண்டும். இதுதான் இப்போதைக்கு பலருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இப்படியான எதிர்பார்ப்புகளை குவித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நெவில் வன்னியாராய்ச்சி யார் என்று ஒரு கேள்வி வருகிறது இல்லையா? மீளவும் சொல்லிக் கொள்ளலாம். அவர் மஹிந்த ராஜபக்சவினுடைய பிரதான பாதுகாப்பு அதிகாரியாக காணப்படுகிறார். இவரை பொறுத்தவரை மிகப்பெரிய ஊழல்வாதியாக அடையாளப்படுத்தப்படக்கூடிய ஒருவர். இவர் தொடர்பான விசாரணைகள் கிட்டத்தட்ட பதினோரு ஆண்டுகளாக நீடித்து வருகிறது. குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஜூலை மாதம் பதினான்காம் தேதி இவருக்கு எதிராக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவிலே இவர் தொடர்பான முறைப்பாடுகள் பதிவு செய்யப்படுகிறது. அதன் பின்பதாக இவர் விசாரணைக்கு அழைக்கப்படுகிறார். ஆனால் அப்போதைய கால பகுதியில் mahinda rajapaksa ஜனாதிபதியாக காணப்படுகிறார். ஆகவே இவர் அந்த அளவுக்கு விசாரிக்கப்படவில்லை. இவர் தொடர்பான விசாரணைகள் மீளவும் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கால பகுதியிலே மேற்கொள்ளப்படுகிறது. அதாவது இவர் தொடர்பான விசாரணைகளுக்கு அழைக்கப்படுவதற்கு இரண்டு ஆண்டுகள் ஆகிறது. அந்த காலப்பகுதி தங்களை தாங்களே நல்லாட்சி என்று சொல்லிக் கொண்டிருந்த மைத்ரி ரணில் ஆட்சி காலப்பகுதி, இந்த காலப்பகுதியிலே விசாரணைகளுக்காக அழைக்கப்படுகின்ற நிலையிலே இவர் அதற்கு சரியான ஒத்துழைப்புகளை வழங்கவில்லை என்பதுதான் இங்கு சொல்லக்கூடிய விடயமாக இருக்கிறது. குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரை இவர் முறையான தகவல்களை வழங்கவில்லை, தொலைபேசி அழைப்புகளை ஆஹ் பெற்றுக்கொள்ளவில்லை, அது மாத்திரமல்லாமல் விசாரணைகளுக்கு வரவில்லை, அழைப்புகளை ஏற்றுக்கொள்ளவில்லை. இப்படியான பல குற்றச்சாட்டுகள் இருந்து கொண்டிருக்கிறது. ஆஹ் குறிப்பாக உங்களுக்கு சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இப்போது இவர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்கிறார். இவர் தொடர்பான உண்மையான சொத்து விவரங்கள் அடுத்த நீதிமன்ற அமர்விலே சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என நீதிமன்றம் கட்டளையாக்கி இருக்கிறது. இந்த நிலையில் இந்த நபர் யார், இவரினுடைய பின்னணி என்ன, இது தொடர்பாக நாங்கள் சற்று ஆழமாக பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. மஹிந்த ராஜபக்சவினுடைய ஒரு நிழலாக காணப்படக்கூடிய இந்த நெவில் வன்னியாராய்ச்சி கடந்த இரண்டாம் தேதி கைது செய்யப்படுகிறார். குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் பழைய இராணுவ அதிகாரியாகவும் பாதுகாப்பு செயலாளராகவும் நாட்டினுடைய முன்னாள் ஜனாதிபதியாகவும் இருந்திருக்கக்கூடிய கோட்டாபாய ராஜபக்சவினுடைய ஆரம்ப கால சாரதியாக காணப்பட்டவர் தான் இந்த நெவில் வன்னியாராய்ச்சி. ஒரு காலகட்டத்திலேயே கோட்டாபாய ராஜபக்ச இராணுவத்திலே இருந்து வெளியேறி அமெரிக்காவில் குடியேறுகிறார். அந்த காலப்பகுதியிலே தன்னிடம் சாரதியாக பணியாற்றி இருக்கக்கூடிய இந்த நெவில் வன்னியாராய்ச்சியை மிகவும் விசுவாசமானவர் என்று சொல்லி தன்னுடைய அண்ணனாக இருக்கக்கூடிய மஹிந்த ராஜபக்சவிடம் கொண்டு சேர்க்கிறார். அப்போது mahinda rajapaksa அந்த அரசாங்கத்தில் மீன்பிடித்துறை அமைச்சராக பணியாற்றுகிறார். அவருடைய பாதுகாப்பு அதிகாரியாக இவர் சேர்ந்து கொள்கிறார். ஒரு சாதாரண லேண்ட்ஸ்கேப்ரல் அதிகாரியாக, ஒரு இராணுவ சிப்பாயாக இருந்திருக்கக்கூடியவர் ஓய்வு பெறுகின்ற போது லெப்டினன்ட் கேர்னல் தரத்திலே தன்னை உயர்த்தி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் பார்த்து கொள்ளுங்கள், இவர்களுடைய அதிகாரம் இவரை எந்த அளவுக்கு வளர்த்து விட்டிருக்கிறது என்பதும், இவர் இன்று குற்றவாளியாக இந்த கூண்டிலே விசாரிக்கப்படுவதற்கும் இந்த ராஜபக்ச தரப்பினுடைய அதிகார மையத்தினுடைய ஆதரவு தான் காரணமாக இருக்கிறது. நிச்சயமாக ஒரு விடயத்தை சொல்லிக் கொள்ளலாம், இன்னமும் இந்த நாட்டிலே ராஜபக்சக்களினுடைய அல்லது அவருடைய சகாக்களினுடைய ஆட்சி இருக்குமாக இருந்திருந்தால் இப்படியானவர்கள் கைது செய்யப்படவோ விசாரிக்கப்படவோ வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லிக் கொள்ளலாம். நாங்கள் அரசினுடைய சில செயற்பாடுகளை விமர்சித்தாலும் அரசு நாட்டுக்காகவும் நாட்டினுடைய ஆரோக்கியமான எதிர்காலத்திற்காகவும் மேற்கொள்கின்ற இப்படியான விடயங்களை விமர்சிக்க முடியாது. நிச்சயமாக இந்த விசாரணைகள் தேவையானது. அது மாத்திரமல்லாமல் தண்டனைகளை நோக்கி நகர வேண்டும் என்பதுதான் நாங்கள் வலியுறுத்துகின்ற விடயமாக இருக்கிறது. ஆக இந்த விவகாரத்தில் நெவில் வன்னியாராச்சி மிக முக்கியமான ஒருவராக காணப்படுகிறார். குறிப்பாக மஹிந்த ராஜபக்சவோடு ஒட்டி கொண்ட இவர் சுமார் முப்பது ஆண்டுகளாக மஹிந்த ராஜபக்சவோடு பணியாற்றி இருக்கிறார் என்பதனை இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்ளலாம். இவர் பற்றி மேலதிகமாக குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமாக இருந்தால் ராஜபக்சக்களினுடைய ஆஸ்தான பாதுகாப்பு அதிகாரியாக இவர் இருந்திருக்கிறார். அதிகளவாக இவர் அறியப்படாத ஒருவராக காணப்பட்டாலும் அந்த காலப்பகுதிகளிலே இருந்திருக்கக்கூடிய கேபினட் அமைச்சர்களை விட அதிகாரமிக்க ஒருவராகத்தான் இந்த நெவில் வன்னியாராச்சி காணப்பட்டிருக்கிறார். அதற்கு ஏதுவாகத்தான் இப்போதைய அவருடைய சொத்து மதிப்பு அல்லது அளவுக்கு அதிகமான சொத்து விவகாரங்களினுடைய பேச்சு இருந்து கொண்டிருக்கிறது. ஆக நாட்டில் இதுவரை பேசப்படாத ஒருவர் இப்போது பேசுபொருளாக மாறியிருக்கிறார். காரணம், மஹிந்த ராஜபக்சவினுடைய பாதுகாப்பு அதிகாரி என்பது மாத்திரமல்ல, இவர் வைத்திருக்கக்கூடிய சொத்துக்களும் இவர் சொல்லுகின்ற காரணங்களும் தான். அந்த வகையில் பார்க்கிற போது குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இவர் தன்னுடைய வருமானத்திற்கு மேலதிகமாக இருபத்தி எட்டு மில்லியன் ரூபாய்க்கு அதிகமான சொத்தினை சேர்த்திருப்பதாக லஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழு இந்த தகவலை வழங்கி இருக்கிறது. குறிப்பாக நீதிமன்றம் இது இவர் வழங்கிய தரவுகள் அல்லது நீங்கள் கண்டுபிடித்ததா என்று சொல்லுகிற போது அவர் வழங்கிய குறைவான தரவுகளின் அடிப்படையில் பெறப்பட்ட விவரங்களே இதுவாக இருக்கிறது. ஆக குறைவான தரவுகளின் அடிப்படையில் பெறப்பட்ட இந்த தரவுகளாக இருந்தால் இன்னும் அவரிடம் இருக்கக்கூடிய சொத்துக்களினுடைய விவரம் என்ன, இவருக்கு எவ்வளவு என்று சொன்னால் அந்த காலத்தினுடைய கேபினட் அமைச்சர்களுடைய சொத்துக்கள் என்ன, இன்னும் இன்னும் தேட போனால் மஹிந்த ராஜபக்சவினுடைய ராஜபக்சக்களினுடைய சொத்துக்களினுடைய அளவு என்ன, நாட்டில் அரசல் புரசலாக இருந்து கொண்டிருக்கிறது. ராஜபக்சர்களுக்கு பல தீவுகள் சொந்தமாக இருக்கிறது, உகண்டாவிலே நிதி இருக்கிறது, உலகத்தினுடைய மிக முக்கியமான வங்கிகளிலே இருக்கிறது, சுவிஸ் வங்கிகளிலே இருக்கிறது, உலகத்தினுடைய பல நாடுகளிலே இருக்கிறது. இப்படியெல்லாம் சொல்லப்படுகின்ற நிலையில் மஹிந்த ராஜபக்ச அல்லது ராஜபக்ச தரப்பினுடைய சொத்து விவரங்கள் தொடர்பிலே இன்னமும் அதிகமாக தேடப்பட வேண்டும் என்பதுதான் இங்கு முன்வைக்கப்படுகின்ற மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது என்பதனை சொல்லிக் கொள்ளலாம். குறிப்பாக இவருடைய சொத்து தொடர்பாக பேசப்படுகிற போது ஹம்பாந்தோட்டையிலே பலஸ்முல்லவிலே கட்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மூன்று ஏக்கர் பெறுமதியான நிலத்திலே இருக்கக்கூடிய ஒரு எரிபொருள் நிலையம் சொல்லப்படுகிறது. அதே போல பல்லேக்கலவிலே நாற்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் பெறுமதியான வீடு என்று சொல்லியும், மகரகமவிலே நூற்று இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் பெறுமதியான வீடு, தெமட்டகுடவிலே பதினாறு லட்சம் ரூபாய் பெறுமதியான வீடு என்று சொல்லுகிறார்கள். தெமட்டகுடவிலே பதினாறு லட்சத்திற்கு ஒரு வீடு என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயமா? இதுதான் சந்தேகத்தை எழுப்புகின்ற ஆரம்ப காரணியாக இருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் திசமகராமவிலே ஒரு ஹோட்டல் காணப்படுகிறது, அதாவது விருந்தினர் விடுதி காணப்படுகிறது. ஆஹ் மாதிவெவ பிரதேசத்திலே நான்கு கோடி ரூபாய் பெறுமதியான நிலம் இவருக்கு சொந்தமானதாக இருப்பதாக சொல்லிக் கொள்கிறார்கள். அது மாத்திரமல்லாமல் ஆஹ் வெளியத்த மற்றும் வீரகெட்டிய பகுதிகளிலே குத்தகைக்கு விடப்பட்டிருக்கக்கூடிய கடை தொகுதிகள் இவருக்கு சொந்தமானதாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே போல இது மாத்திரமல்லாமல் முப்பத்தி ரெண்டு வங்கி கணக்குகள் இருப்பதாக சொல்லுகிறார்கள். நாற்பத்தி ஏழு நிதி நிறுவனங்களிலே முதலீடுகள் செய்யப்பட்டிருப்பதாக சொல்லுகிறார்கள். அது மாத்திரமல்லாமல் மூன்று எரிபொருள் நிலையங்கள் காணப்படுவதாகவும் பன்னிரண்டு பஸ்கள் மற்றும் டிப்பர்கள் என்பனவும் காணப்படுவதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையிலே தான் இவர் தொடர்பான முழுமையான சொத்து விவரங்களை அடுத்த நீதிமன்ற அமர்வில் தெரிவிக்க வேண்டும் என்று சொல்லி லஞ்ச ஊழல் விசாரணை பிரிவிடம் நீதிமன்றம் வேண்டுகோள் விடுத்திருக்கிறது என்பதனை சொல்லிக் கொள்ளலாம். இந்த நிலையிலே தான் இவர் தொடர்பாக ஆராய முற்படுகின்ற போது கிடைக்கப்படுகின்ற தகவல்களின் அடிப்படையில் இவர் ஒரு அரசு அதிகாரி. ஒரு அரசு அதிகாரியிடம் இவ்வளவு சொத்துக்கள் எப்படி வந்தது என்ற ஒரு கேள்வி, இதற்கான விடையை யார் தருவது என்பது தெரியவில்லை. குறிப்பாக உங்களுக்கு தெரியும், இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளுடைய நிலைமை எப்படி என்று சொல்லி, வங்கிகளிலே கடன் பெறுவதும் அல்லது வாகனங்களை லீசிங் மூலமாக பெற்றுக்கொள்வது இப்படியான நிலையில் இருக்கக்கூடியவர்கள். ஆக நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த நாட்டிலே வசிப்பதற்கு படுகின்ற பாடும், நாங்கள் எங்களுடைய வாழ்வாதாரத்தை கொண்டு செல்வதற்கு படுகின்ற பாடு, இந்த நாட்டினுடைய மக்கள் தங்களுடைய உணவுகளுக்காக மூன்று நேர உணவுக்காக படுகின்ற பாடு, இப்படியெல்லாம் இருக்கிற போது இவர்கள் தங்களுடைய பதினான்கு பத்தொன்பது என்று சொல்லி தலைமுறைகளுக்கான சொத்துக்களை சேர்த்து வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இதனை எப்படி சொல்வது? ஒரு ஆஹ் மிக முக்கியமாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இவற்றையெல்லாம் நீங்கள் உண்ணவா போகிறீர்கள் என்ற மாதிரியாக கேட்க வேண்டியிருக்கிறது. தேவையுடையவர்கள் இன்னமும் பசியோடும் ஒரு நேர சோற்றுக்கும் வழி இல்லாமலும் இந்த நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். தங்குவதற்கு வீடு இல்லாமல் மலசலகூடம் இல்லாமல் எத்தனை குடும்பங்கள் இருக்கிறது. நீங்கள் இத்தனையையும் ஆட்சி செய்கிறோம், மக்களுக்கான ஆட்சி செய்கிறோம் என்ற பெயரில் அபகரித்து வைத்திருப்பதும் உங்களுடைய பினாமிகளுக்கு சேர்த்து வைத்திருப்பதும் எந்த வகையில் நியாயமானது என்ற ஒரு கேள்வி எழுந்து கொண்டு இருக்கிறது. மிக முக்கியமாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் மக்கள் நம்பி வாக்களிக்கின்றவர்கள், அந்த மக்களுக்கு துரோகம் இழைத்து உங்களை சார்ந்தவர்கள், உங்களுக்கு உடந்தையாக இருக்கக்கூடியவர்கள், இவர்களுக்காக நீங்கள் கொடுக்கின்ற சொத்துக்கள் எதற்காக? இப்படி ஒரு கேள்வியை எழுப்புகின்ற போதுதான் சில விடயங்கள் நாங்கள் பேச வேண்டிய தேவையாக இருக்கிறது. அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக இந்த அதிகார தரப்பு பல கொலைகளை செய்கிறது, கடத்தல்களை செய்கிறது. குறிப்பாக உங்களுக்கு தெரியும், பசீம் தாஜுதீனுடைய கொலை விவகாரம் இப்போது பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. மஹிந்த ராஜபக்சவினுடைய மகன் தொடர்பிலும் இதிலே பேசப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இந்த விவகாரங்களிலே இப்படியான சம்பவங்கள் இடம்பெறுகிற போது இப்படியானவர்களை வைத்து இந்த விவகாரங்களை செய்து முடிப்பதும் அதற்காக இவர்களுக்கு வழங்கப்படுகின்ற சன்மானங்களும் தான் இவை என்று சொல்லிக் கொள்ளலாம். ஆக நாட்டினுடைய கடந்த கால இரண்டு பக்கங்களினுடைய சாட்சியங்களாக அந்த இரண்டு காலத்தினுடைய கதாநாயகர்களாகவும் அவர்களுடைய படைத்தளபதிகளாகவும் இருந்த இவர்கள் இன்றளவும் இவ்வளவு சொத்துக்களோடும் இவ்வளவு செல்வாக்கோடும் இருந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இப்போது விசாரணை வளையத்திற்குள் வந்திருக்கிறார்கள். ஆகவே இந்த விசாரணைகள் தொடரப்பட வேண்டும். இந்த விசாரணைகளின் மூலமாக அடுத்த கட்ட நகர்வுகள் இடம்பெற வேண்டும். இந்த நாட்டில் அப்பாவிகளாக கொல்லப்பட்ட ஒவ்வொரு ஆத்துமாக்களினுடைய மரணத்திற்குமான பதில் தேடப்பட வேண்டும். இந்த பொறுப்பு இந்த நாட்டினுடைய இப்போதைய அரசுக்கு இந்த மக்களால் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த பொறுப்பை இந்த அரசு நிறைவேற்றுமா என்பதனை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆகவே இந்த நாட்டில் கொல்லப்பட்டவர்கள் மிக கொடூரமாக உண்மைகளை பேசிய ஊடகவியலாளர்கள், இந்த நாட்டிற்காக செயற்பட்ட மனித உரிமை ஆர்வலர்கள், அது மாத்திரமல்லாமல் தாங்கள் செய்கின்ற முறைகேடான சம்பவங்களுக்கு தடையாக இருந்து ஒவ்வொருவரையும் இந்த அளவுக்கு பழி வாங்குவதற்கு பயன்படுத்தப்பட்ட இந்த கைக்கூலிகளுக்கும் ஏவலாளர்களுக்குமான சன்மானங்களாக வழங்கி இந்த அளவுக்கு சொத்து வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், அந்த சொத்துக்களை வழங்கிய எஜமானர்கள் தொடர்பாக இவர்கள் வாய் திறப்பார்களாக இருந்தால் இந்த நாடு கடந்த காலங்களில் அனுபவித்த அத்தனை நரக வேதனைகளுக்கும் விடை கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்துக்கள் இல்லை என்று சொல்லலாம். ஆகவே இது தொடர்பான தொடர்ச்சியான விசாரணைகள் இடம்பெற வேண்டும். நிச்சயமாக இந்த நபர் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு கையளிக்கப்பட வேண்டும். அதன் மூலமாக mahinda rajapaksa இந்த நாட்டிலே மேற்கொண்டிருக்கக்கூடிய, ராஜபக்ச தரப்புகள் இந்த நாட்டிலே மேற்கொண்டிருக்கக்கூடிய அத்தனை அநியாயங்களும் வெளிப்படுத்தப்பட வேண்டும் என்பதுதான் எங்கள் ஒவ்வொருவருடைய கோரிக்கையுமாக இருக்கிறது. இவர்கள் தொடர்பான அத்தனை தரவுகளும் வெளிப்படுத்தப்பட வேண்டும் என்பதுதான் இந்த நாட்டு மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. ஆக இப்போது அரசு வீடுகளில் இருந்து எழுந்து செல்லுங்கள் என்று சொல்லுகிற போது கொழும்பிலே வீடு இல்லை என்று நீலி கண்ணீர் வடிப்பவர்களுடைய ஏவலாளர்களுக்கு எத்தனை வீடுகள் என்று சொன்னால் அந்த ஏவியவர்களுக்கு வீடு இல்லாமல் இருக்க போகிறதா? சிந்தித்து பாருங்கள் மக்களே. இவர்களுடைய நீலி கண்ணீரை, இவர்களுடைய முதலை கண்ணீரை நம்பி ஏமாந்து விட்டு மீளவும் ஒரு சந்தர்ப்பம் வழங்கிவிடக் கூடாது என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய மிக வினயமான வேண்டுகோளாக இருக்கிறது. ஆக நாட்டிலே தமிழர்களாக நாங்கள் திருப்தி கொள்ளுகின்ற அளவுக்கு இவர்களுடைய ஆட்சி இல்லை என்று சொன்னாலும் இலங்கையர்களாக இந்த மக்களுக்கான இந்த நாட்டிற்கான ஆட்சியாக இது இருக்கிறது. ஊழலுக்கு எதிரான ஆட்சியாக இருக்கிறது. ஊழல்வாதிகள் கைது செய்யப்படுகிறார்கள், அம்பலப்படுத்தப்படுகிறது தகவல்கள். ஆகவே இதுவரும் கவர்ச்சிகளுக்கானதா அல்லது நாட்டினுடைய எதிர்காலத்திற்கானதா? நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். மக்கள் அவதானத்தோடு இருங்கள். தொடர்ச்சியான கைதுகள், விசாரணைகளின் மூலமான பல விடயங்கள் வெளிவர வேண்டும். அதற்கான அழுத்த சக்திகளாகவும் அமுக்க குழுக்களாகவும் நீங்கள் தான் இருக்க வேண்டும் என்பதை மறந்து விடாதீர்கள். மற்றொரு இன்றைய அதிர்வினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். அன்பான உறவுகளே.